வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிக்கு வடக்கே 40 மைலில் பெரம்பலூருக்கு அருகில் உள்ள வாலிகொண்டபுரம் திருப்புகழ். சூரனுடைய ஆட்சியில் சூரியன் வானின் நடுவில் செல்ல தடையிருந்தது. சூரசம்ஹாரம் ஆன பிறகே சூரியன் நடுவானில் செல்ல முடிந்தது என்கிறது கந்த புராணம். இந்த நிகழ்வினை அருணகிரிநாதர் சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட, சூரியனுடைய குதிரைகள் பூட்டிய தேர் சூரனின் ஆட்சிக்கு முன்பு போல நேர் வழியில் வானின் நடுப்பாகத்தில் ஓட என்று குறிப்பிடுகின்றார். சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட சோதி அந்த பிரமா புரந்தரனும், சூரியனது குதிரைகள் பூட்டிய தேர் சூரனுடைய ஆட்சிக்கு முன்பு போல நேர் வழியில் வானின் நடுப்பக்கத்தில் ஓட, சோதி அந்த பிரமா புரந்தரனும் ஒளி பொருந்திய அந்த பிரம்மனும் இந்திரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ, முதல் தேவரிலிருந்து கடைசி தேவர் வரை எல்லா தேவர்களும் வணங்கிச் சூழ்ந்து நிற்க, மன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூர, கனகசபையில் நடனமாடும் எந்தை முழு முதல் கடவுள் சிவபிரான் மகிழ்ந்து அன்பு கூர்ந்து நிற்க, வாது கொண்ட அவுணர் மாள, போருக்கு என்று வாது செய்து வந்த அசுரர்கள் மாண்டு அழிய, செங்கையில் ஏவி அண்டர் குடியேற, உனது செவ்விய கையில் உள்ள வேலாயுதத்தை செலுத்தி தேவர்கள் தம் நாட்டில் குடியேறும்படியாக, விஞ்சையர்கள் மாதர் சிந்தைகளி கூற, வித்யாதரர்களின் மாதர்கள் மனம் மிக மகிழ நின்று நடம் கொள்வோனே, போர்க்களத்திலே நின்று நடனம் புரிந்தவனே என்று முருகப்பெருமானை இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் போற்றுகின்றார். வாலிகொண்டபுரம் திருப்புகழ். ஈயெறும்பு நரி நாய்க்கணங்கழுகு காகமுண்ப உடலே சுமந்திது ஏழ்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஈயெறும்பு நரி நாய்க்கணங்கழுகு காகமுண்ப உடலே சுமந்திது ஏழ்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஏதும் என்றனிட கோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் எய்தனங்கள் தனி வாகு சிந்தை வசனங்கள் பேசி. ஏதும் என்றனிட கோலெனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் எய்தனங்கள் தனி வாகு சிந்தை வசனங்கள் பேசி. எய்தனங்கள் தனி வாகு சிந்தை வசனங்கள் பேசி. ஈத தொங்கல் அழகா அணிந்து மனம் வீசமங்கையர்கள் ஆட வெண்கவரி சீரகொம்பு குழலூத தண்டிகையில் அந்தமாக. சீதத்தொங்கள் அழகா அணிந்து மனம் வீசமங்கையர்கள் ஆடவென் கவரி சீரகொம்பு குழலூத தண்டிகையில் அந்தமாக.
சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவ சேவை கண்டு உனது பாத தொண்டனென அன்பு தாராய். சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவ சேவை கண்டு உனது பாத தொண்டனென அன்பு தாராய். சிவ சேவை கண்டுனது பாத தொண்டனென அன்பு தாராய். சூதிருந்த விடர்மே இருண்ட கிரி சூரர் வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட. சூதிருந்த விடர்மே இருண்ட கிரி சூரர் வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட. சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட. சோதியந்த பிரமா புரந்தரனும் ஆதியந்த முதல் தேவருந்தொழுது சூழுமன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூர. சோதியந்த பிரமா புரந்தரனும் ஆதியந்த முதல் தேவருந்தொழுது சூழமன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூர. சூழமன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூர. வாது கொண்ட ஆவுணர் மாள செங்கையில் ஏவி அண்டர்குடி ஏற விஞ்சையர்கள் மாதர் சிந்தைகளி கூர நின்று நடனங்கொள்வோனே. வாது கொண்ட ஆவுணர் மாள செங்கையில் ஏவி அண்டர்குடி ஏற விஞ்சையர்கள் மாதர் சிந்தைகளி கூர நின்று நடனங்கொள்வோனே. வாசகும்பதனமானை வந்து தினை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய வாலிகொண்ட புறமேயமர்ந்து வளர் தம்பிரானே. வாசகும்பதனமானை வந்து தினை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய வாலிகொண்ட புறமேயமர்ந்து வளர் தம்பிரானே. வாலிகொண்ட புறமேயமர்ந்து வளர் தம்பிரானே. தம்பிரானே.